பகவான் நமக்கு கொடுத்த தலைப்பு நாமமே பலம். அதாவது நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் பலம்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு அதிகாரம்தான் ஒரு பலம்னு நினைக்கிறோம், பணம் ஒரு பலம், நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு பலம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பலம். எதெல்லாம் நம்ம பலம் பலம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த பலம் எப்பயுமே நம்ம கூட வருதா? வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது, இப்போ வந்து நம்ம எதெல்லாம் பலம்னு நினச்சி ஒவ்வொருத்தர்கிட்ட போவோம். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பதில் கிடைக்கும், ஒரு அடி கிடைக்கும். உடனே நம்ம திருப்பி எங்கே வேகமாக ஒடியாருவோம்? நம்ம பகவான் யோகிராம் சுரத்குமார்கிட்ட தான் வருவோம். சாமி என்னை பாருங்க, நான் இப்படி இருக்கேன், எனக்கு என்ன சாமி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் வருவோம். அப்போ யார் நமக்கு பலம்னு நினைக்கிறோம் அந்த இடத்துல? நம்ம பகவான் யோகிராம் சுரத்குமார் தான் பலம்னு நினைக்கிறோம். பகவானோட நாமம் தான் நமக்கு ரொம்ப பலமாக இருக்குது. ஏன்னா நாமமும் நாமியும் ஒன்று தான் அப்படின்னு. அப்போ பகவான் என்ன சொல்கிறாரு, நீ எங்கே இருந்தாலும் சரி இந்த பிச்சைக்காரன் பேரை சொல்லி கூப்பிடு, இந்த பிச்சைக்காரன் ஓடி வந்து உனக்கு உதவி செய்வான் அப்படிங்கிறாங்க. நம்ம எங்கேயோ ஒரு கண்டத்தில் இருப்போம், எங்கேயோ ஒரு நாட்டில் இருப்போம், இல்லை யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு ஸ்டேஜில் இருப்போம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா உடம்பு சரி இருக்காது, ஐசியூவில் இருப்பாங்க, அங்கே உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல தான் நம்ம சொல்கிற நாமம், நம்ம என்றைக்கோ நாமம் சொல்லியிருப்போம், அந்த நாமம் அந்த இடத்துல போய் தான் நமக்கு உதவி செய்யும். அது எப்படி செய்யும்லாம் சொல்ல முடியாது. அதை அந்த நேரம் அந்த சுச்சுவேஷனில் அந்த கஷ்டத்தில் உணரும் போது தான் அவங்களுக்கு வந்து தெரியும் அந்த நாமம் வந்து எவ்வளோ பலமாக இருக்குது அப்படிங்கிறது. அந்த நாமம் தான் நம்மளை நல்லா காத்து கொடுக்குது அப்படின்னு. ஒரு பகவான் காலத்தில் ஒரு அம்மா, அவங்க வந்து ஒரு சின்ன கதை தான் இது, ஒரு சின்ன லீலை, பகவானோட லீலை தான். ஒவ்வொரு லீலையும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கறதுக்காக தான் ஒவ்வொரு சத்சங்கத்தில் பகவானோட லீலைகள் ஒன்று சொல்ல சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சின்ன லீலை இது வந்து அம்மா சத்சங்கத்தில் சொன்ன ஒரு பகவானோட லீலை தான். ஏன்னா நாங்கள்லாம் பகவானை பார்க்காதவங்க, எங்களுக்கு பகவானோட லீலைகள் எதுவும் தெரியாது. ஆனால் அவரோட அனுபவங்கள் எங்களுக்கு கிடச்சிருக்கு, அவரோட அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஆனால் பகவானை பார்த்து அவர் அருகில் இருந்து உணர முடியல. அப்போ தேவகி அம்மா வந்து 1000க்கும் மேற்பட்ட சத்சங்கங்களில் பகவானை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த அனுபவங்கள், அந்த லீலைகள், அது மூலமாக பகவானோட வாழ்ந்த ஒரு திருப்தி வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போ அதில் ஒரு லீலை என்ன அப்படின்னா, ஒரு அம்மா ஒரு கோயிலில் வந்து நல்லா கைங்கரியம் செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க. அந்த கோயிலில் அவ்வளோ பற்றுதலாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில் அடுக்கடுக்காக கஷ்டங்கள் எல்லாமே வருது. அப்போ என்ன நினைக்கிறாங்க, வாழ்க்கையில் கஷ்டம் இவ்வளோ வருதுங்கையும் சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சொல்கிறாங்க, நீ போய் சாமிக்கு இப்படிலாம் சேவை செய்கிறியே, உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, உனக்கு கஷ்டம் வருது, நீ ஏன் அப்படி சாமியை கும்பிட்ற, இவ்வளோ நாமத்தை சொல்லி உனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னே சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து மனசு தளரலை. ஏன் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில் வந்து பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஒரு இதுதான். இதை வந்து பாண்டிச்சேரி அன்னை வந்து சொல்லியிருக்காங்க, உனக்கு வாழ்க்கையில் என்னைக்கு நீ இறைநிலையில் இறை பாதையில் போகும்போது வாழ்க்கையில் கஷ்டங்கள் சோதனைகள் எல்லாம் அடுத்தடுத்து வருதோ அப்போ வந்து ஒரு பகவானுக்கு ஒரு இறைவனுக்கு பக்கத்தில் நீ போகிறங்கிறதுக்கு தான் அது அடையாளம் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரி அன்னை வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நமக்கு நிறைய கஷ்டங்கள் வர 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 நம்ம என்ன செய்யணும், நாமத்தை தான் பெருக்கிக்கிட்டே போகணும். அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து அப்படி ஒரு கஷ்டம் வரும்போது எல்லாரும் கேட்குறாங்க, நீ ஏன் இப்படி இருக்க, நீ இப்படி நாமத்தை சொன்ன, நீ கஷ்டப்படுற பாரு, நாங்கள்லாம் எப்படி இருக்கோம் அந்த மாதிரி வந்து சொல்லியும் அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பகவான்கிட்ட வர்றாங்க. அப்போ சாமி நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக சோதனைகள் எல்லாம் வருது, எனக்கு என்ன செய்யனே தெரியல, எனக்கு வந்து பலமே இல்லாமல் இருக்கேன், நான் எந்த ஒரு பலமும் இல்லை, ஒரு அதிகார பலம், ஆட்சி பலம், ஒரு சொந்தக்காரங்க பலம், பண பலம் எதுவுமே இல்லாமல் நான் அனாதையாக நிற்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி வருவாங்க. பகவான் வந்து என்ன செய்வார், ஒரு ராமாயண புக்கு இருக்கும், அந்த புக்கை எடுத்து திறந்து பார்க்க சொல்லுவார். அதை அந்த அம்மா திறந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது ஒரு படம் இருக்கும். அதில் வந்து அசோகவனத்தில் வந்து சீதை அந்த மரத்துக்கடியில் உட்காந்து அழுத மாதிரி இருக்கும். அப்போ அந்த படத்தை நல்லா உத்து பாரும்பாரு. பார்த்தா ஒரு பக்கம் வந்து ராட்சசர்கள் நிறையா பேர் இருப்பாங்க, ராட்சசிகள் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப மிரட்டுவாங்க, உன்னை நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம், உன்னைய வெட்டி கொல்ல போகிறோம் அந்த மாதிரி ரொம்ப பேசுகிறப்ப அவங்க பயம் எதுவும் இல்லாமல் கண்ணை மூடி அவங்க கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். ஆனால் அவங்க நாக்கு வந்து ராம் ராம் ராம்னு அவங்க வாய் வந்து ராமநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் என்னன்னா தேவேந்திரன் வந்து நிற்பார். தேவேந்திரன் கிட்ட வந்து அவ்வளோ ஒரு பலம் இருக்கும், அவ்வளோ ஒரு ஆசைகளுக்கு அதிபதி, அத்தனை தேவர்களுக்கு அதிபதி, மும்மூர்த்திகள் கிட்டேயே நெருங்கி போகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு வலிமையானவர். அவர் வந்து அமுத கலசத்தை வச்சு சீதாதேவிகிட்ட வந்து கொடுப்பாங்க, இந்தாங்கம்மா இதை எடுத்துக்கோங்கன்னு. ஆனால் சீதாதேவி என்ன செய்வாங்க, அசோகவனத்தில் ஒரு பக்கம் வந்து அமுத கலசம் கிடைக்குது, அதில் வந்து அவ்வளவு சுகபோகங்கள் எல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ராட்சசிகள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து துக்கம் சுகம் இந்த இது ஒரு சந்தோஷம் இல்லாத நிலைமை, இதெல்லாம் இந்த ரெண்டுக்கு நடுவில் வந்து அம்மா உட்காந்துருப்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பக்கம் சோதனை, இந்த அமுதத்தை ஏற்றுக்கிடலாம், ஏற்றுக்கிட்டால் அவங்களுக்கு வந்து இறைவனை நோக்கி போகிற பாதையில் கிடையாது, வேற பாதை மாறிடுவாங்க. இந்த சுக துக்கங்கள் இங்கே வந்து ராட்சசிகளோட கொடுமை இருந்தாலும் அதை வந்து அவங்க அதில் சகிச்சு உட்காந்து கண்ணை மூடி ராமனை விட்டு நான் எதுக்கு அழுகுறாங்கன்னா, நான் ராமனை விட்டு பிரிஞ்சிட்டேனே, ராமன்கிட்ட நான் போகணும், அப்போ இறைவன்கிட்ட போகணும் அப்படின்னு நினச்சி கண்ணை மூடி கண்ணீர் விட்டு ராம் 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 ராம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பகவான் வந்து அந்த இடத்துல எதை உணர்த்துறாரு, உனக்கு இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும், ஆனால் உன்னோட பாதை வந்து இறைவனை நோக்கி போகும்போது அந்த இறை நாமத்துக்கு தான் போகணும். அப்போ அந்த நாமந்தான் உனக்கு பலன், பலம் எல்லாமே வந்து அந்த நாமந்தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த பக்தைக்கு வந்து சூட்சுமமாக எல்லாமே காட்டுவார். அப்போ அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு மனசில் ஒரு தைரியம் தெம்போட போவாங்க. இதே மாதிரி இது வந்து ராமாயணத்தில் நடந்தது. பகவான் ஏதோ ஒரு பக்கத்தை எடுத்து கொடுத்து அதில் அவ்வளோ ஒரு உண்மை, நாமமே பலம்ங்கிறதுக்கு அதை ஒரு உண்மையை காட்டிட்டாரு. அதே மாதிரி மகாபாரதத்தில் வந்து திரௌபதி வந்து அந்த அரசபையில் வந்து ஒரு துகிலுரிக்கும் போகும்போது அவங்கக்கிட்ட அவ்வளோ பெரிய அவள் வந்து மகாராணி தான். ஆனால் அவங்க நாடு இழந்து எல்லாத்தையும் இழந்து அவங்க வீட்டுக்காரெல்லாம் எல்லோரும் இருப்பாங்க, உறவினர்கள் எல்லாரும் சுற்றி இருப்பாங்க. ஆனால் யாருமே குருமார்கள் சுற்றி இருப்பாங்க, யாருமே ஒரு உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில தான் அந்த இடத்துல இருந்து அவள் கடைசி அவளுக்கு வந்து துகிலி இருக்கும்போது கடைசி ஒரு சனத்தில் வந்து அவளுக்கு உதவி எப்படி கிடைக்குது அப்படின்னா, அத்தனை பேரில் யாருமே அவளுக்கு உதவி செய்யலை. அந்த நாமந்தான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அந்த ஒரு நாமத்தை சொல்லி கூப்பிட்ட உடனே பகவான் ஓடி வந்து அவளுக்கு துகில் அல்ல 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 குறையாம துணிமணியை கொடுத்து அவளோட மானத்தை காப்பாற்றுறாரு. அப்போ அந்த ஒரு இடத்துல நம்ம மானத்தை காப்பாற்றுறதுனாலும் அந்த நாமந்தான் வந்து பலமாக நிற்கிது நமக்கு. நம்மளை எந்த இடத்துலையும் தோக்க விடாமல் காப்பாற்றுறதும் அந்த நாமந்தான். அப்போ நாமத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம வந்து சும்மா இருந்துட்டு எனக்கு கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல வந்து ஒன்றும் அர்த்தம் கிடையாது. இந்த கஷ்டத்துல இருந்து என்னை மீட்கணும், அப்போ நான் உன்னோட நாமத்தை சொல்கிறேன்னு சொல்லி பகவான் வந்து அந்த சூட்சுமத்தில் இருப்பார். நம்ம வந்து அவரை கூப்பிடும் போது தான் அவர் வேகமாக வந்து உதவிக்கு வருவார். இவா கூப்பிட மாட்டாளா அப்படின்னு சொல்லி அவர் காத்துக்கிட்டு இருப்பார். நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கார், நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது, நம்ம இருதயத்துக்குள்ளே தான் அவர் இருக்கார், நம்ம மூளைக்குள்ளே தான், நம்ம புத்திக்குள்ளே தான், எல்லாத்துக்குள்ளேயும் தான் இருக்கார். ஆனால் நம்ம பகவான் பேரை யோகிராம் சுரத்குமார்னு ஒரு தடவை உறக்க சொல்லி கூப்பிடும் போது அவர் ஓடி வந்து உதவி செய்வார். அவர் கொடுக்குற பலம் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. அவர் நாமம் கொடுக்குற மாதிரி பலம் வந்து யாருமே கொடுக்க முடியாது. அதுதான் பகவானோட நாமமே பலம். இந்த சத்சங்கத்தில் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது இந்த பகவானோட லீலையை சொல்கிறதுக்கு. இதுக்கு நான் ரொம்ப உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். எல்லாரும் இவ்வளோ தூரம் சிரமத்துலையும் மீறி வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் பகவான் நாமா சொல்லி என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார்.